Hello friends, welcome back to Dharsha's Lifestyle. இன்றைக்கி என்ன vlogனா எங்களுடைய பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னா, ஸோ அன்றைக்கி மார்னிங் நாங்கள் லைவ் போயிருந்தோம். அது லைவ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சா கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஏய் தர்ஷா.
நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கும் எனர்ஜி வரும், நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவோம். ஸோ லைவ்லேயே பால்லாம் பொங்குறதை காமிச்சிருப்போம். மார்னிங் வந்து பால் பொங்கிருச்சு. பொங்குனதுக்கப்புறமா பொங்கல் செஞ்சோம். சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சு முடிச்சுட்டு மாடிக்கு வந்து சூரிய பகவானுக்கு இலையில எல்லாமே படைச்சி வச்சிட்டோம். வடை, பாயாசம், சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், பூசணிக்காய், அப்புறமா பருப்பு, ரசம் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு கரும்பு அதெல்லாம் வச்சுட்டு என் அப்பா வந்து thanks சொல்கிற மாதிரி, இது thanks giving festival தானே. ஸோ நமக்கு உழவர்களுக்கு, சூரியனுக்கெலாம் வந்துட்டு நன்றி செலுத்துவோம் இந்த தினத்தில்.
சூரிய பகவானுக்கு பொங்கலோ பொங்கல்.
அந்த மாதிரி என் அப்பா வந்து சாமி கும்பிட்டாங்க.
சூரிய பகவானுக்கு பொங்கலோ பொங்கல்.
இப்படி தான் போச்சுங்க. உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். பொங்கலை பொங்கல் சொல்லி சொல்லி நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். வீடியோ
சூரிய பகவானுக்கு பொங்கலோ பொங்கல். பொங்கல் காட்டு காட்டு. சூரிய பகவானுக்கு பொங்கலோ பொங்கல்.
சொல்லு.
சூரிய பகவானுக்கு பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். சூரிய
அப்படியே மாறி மாறி நான், எங்கள் அம்மா, அப்புறம் என் கௌசம்மா, தர்ஷா அப்படின்னு நான் எல்லோரும் மாறி மாறி காமிச்சிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் எல்லோரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? உங்களுக்கு லீவ் எத்தனை நாளைக்கு, எப்படி போகுது? எல்லோரும் ஊருக்கு போயிருந்தீங்களா? இல்லை உங்கள் ஊர் என்ன ஊர்? எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பொங்கல் அப்படின்னாலே ரொம்ப ட்ரெடிஷ்னலான டே. எல்லாருமே ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்ஸ் தான் எங்கள் வீட்டில் போட்டிருந்தோம். வேஷ்டி, சட்டை, அதுக்கப்புறமா சாரி, ஆஃப் சாரி அப்படின்னு சொல்லிட்டு தான். ஈவன் தர்ஷா கூட ஆஃப் சாரிலாம் போட்டிருந்தா. ரொம்ப அழகாக இருந்தாங்க எல்லாருமே. சா அந் ஸோ அந்த டே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக போச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்களாம் ட்ரெடிஷ்னலாக தானே ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆமாம் அப்படின்னா எனக்கு எஸ்ன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் தாங்க அன்றைக்கி நான் அன்றைக்கி வந்து செஞ்ச ரெசிபீஸ். அதெல்லாம் வந்து ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் தான் இலையில படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் பாட்டி. அந்த மாதிரி படைச்சிருக்கோம். நான் சும்மா அது ஒரு கிளிப்பிங் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மேலே நாங்கள் சூரியன் கிட்ட சூரியன் கிட்ட எல்லாமே படைச்சிட்டு கீழே வீட்டுக்கு வந்தும் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோமே. நாங்கள் சாப்பிடவே அரௌண்டு நாங்கள் சாமி கும்பிட்டதே டுவெல் ஓ கிளாக் தான். ஏன்னா இந்த தடவை வந்து டுவெல் ஓ கிளாக் தான் தை பிறக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால வந்து டுவெல் ஓ கிளாக் தான் நாங்கள் சாமியே கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
சாப்பாடு மட்டும் எடுத்து.
நாங்கள் சாப்பிட்றதுக்கே அரௌண்ட் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சில பேர்லாம் வந்து ஏர்லியாக அன்றைக்கி லைவ்லேயே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் வந்து சூரியன் பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டோம், மார்னிங் ஏர்லி மார்னிங் செலிப்ரேட் பண்ணோம். சில பேர் வந்துட்டு டென் ஓ கிளாக் செலிப்ரேட் பண்ணேன்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் எங்களை மாதிரி பன்னெண்டு மணிக்கும் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
நாங்கள் யூஸ்வலாக
எப்பயுமே மார்னிங் டென்னுக்கு பிஃபோராகவே சாமி கும்பிட்ருவோம். இந்த தடவை வந்து டுவெல் ஓ கிளாக் தான் தை பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம் டிவியில் அப்படின்னு சொல்லி என் பாட்டி சொன்னாங்க. ஸோ அதனால சரி ஓகே பன்னெண்டு மணிக்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம். அதனால தான் அன்றைக்கி லைவ் வந்தோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தீங்க, நிறைய விஷஸ் வந்திருந்தது. அதுவும் தமிழில் வந்திருந்தது, அதுதான் ரொம்ப ஹாப்பி. தமிழ்லேயே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி அழகழகாக விஷஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. அன்றைக்கி லைவ்ல கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாங்கள் seventy percentage around check பண்ணதில் வந்து நீங்கள் பா சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்ருக்கீங்க.
and லக்ஷ்மி பசுமாடு எங்கள் வீட்டுக்கு வந்துருந்துச்சு.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே எங்களுக்கும் வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு இருப்போம்.
ஸோ நாங்கள் வந்து சாப்பாடு இலையில படைச்சிருந்தோம்.
அதனால அதுக்கப்புறமா வாழைப்பழம் இதெல்லாமும் கொடுத்துருந்தோம். இதெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாமி கும் சாமி கும்பிட்டோம். முடிச்சுட்டு இப்படி தான் எங்களுடைய டே போச்சு. உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். லைவ்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க சண்டேஸில். So until then bye. Like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.